2 இலக்கம் கொண்ட தசம எண்ணு 2 இலக்கம் கொண்ட தசம எண்ணால் எப்படி பெருக்கிறேன் நாலாவது விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை வைத்துக்கொண்டு நீங்கள் ஐந்தாவது ஈரிலக்க பெருக்கல் அதுவும் அதையும் நீங்கள் செய்யக்கூடியதாக இருக்குது. இப்போ இந்த நாலாவது கேள்வி 2 இலக்கத்தை 2 இலக்கத்தால் பெருக்கிறதா முக்கியமானது. அதை செய்கிறதுக்கு எங்களுக்கு முதல் 2 விடயங்களும் தெரியணும். அது ஏற்கனவே தசமம் சம்மந்தமாக காணொலி போட்டோம், அதை பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதாவது தசம எண்ணை தசம எண்ணால் பெருக்கிறது அப்படின்னு. இதுக்கு ஒன்றும் செய்ய தேவையில்லை, எங்களுக்கு இலக்கங்களை பெருக்க தெரியும். இப்போ 0 2 இதில் தசம் இருக்குது, 0 6 இதில் தசம் இருக்குது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இலக்கத்தை எப்படி பெருக்கோம் அதே மாதிரியே பெருக்க போகிறோம். பெருக்கிட்டு தசம் மட்டும் பார்த்து குத்த போகிறோம். 6 2 பெருக்கினா 6 2 12, 6 2 12. அப்போ 12 எழுதிட்டோம். ஆனால் முக்கியமானது இதில் தசம் எத்தனை தானம் தள்ளி தசம் இருக்குன்னு பார்க்கணும். இதில் ஒரு தானம் தள்ளி தசம் இருக்குது, பின்னுக்கு இருந்தால் முக்கியமாக பார்க்கணும். இதுலேயும் ஒரு தானம் பின்னுக்கு இருந்து தானம் தசம் குத்தி இருக்கு. அப்போ என்ன செய்யணும்டா, இதுலேயும் பின்னுக்கு இருந்து இங்கே ஒரு தானம், இங்கே ஒரு தானம், இங்கே ஒரு தானம், ஆக 2 தானம். அதனால் பின்னுக்கு இருந்து ஒரு தானம், 2 தானம், இதில் தசம் குத்தி முன்னுக்கு ஒரு பூஜ்ஜியம். புரியும் நினைக்கிறேன். இதுக்கு விட வந்து 0.12 இதுதான் இதுக்குரிய விடை. அதாவது இலக்கத்தை பெருக்கிறோம் பெருக்கிறோம், பின்னுக்கு இருந்து எத்தனை தானம் தள்ளி தசம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தசத்தை குத்துறோம். அதே மாதிரி இப்போ ரெண்டாவது செய்ய போகிறோம். அதுக்கும் அதே மாதிரி தான் 8ஆல் 3 பிரிக்க எண் 3 12, எண் 3 சாரி இதுக்கும் அதே மாதிரி தான் எண் 3 24, 8 3 பிரிக்கினா எண் 3 24. முக்கியமானது தசம் குத்தப்புறம். முதலாவது மேலே இருக்கிறதுக்கு பின்னுக்கு இருந்து எத்தனை தானம், ஒரு தானம் தள்ளி தசம் இருக்குது. அதே மாதிரி கீழே இருக்கிறதுக்கும் ஒரு தானம் தள்ளி, மொத்தமாக 2 தானம் தள்ளி. ஆகவே பின்னுக்கு இருந்து ஒரு தானம் 2 தானம் தள்ளி தசம் குத்திட்டு முன்னுக்கு பூஜ்ஜியம் போடும். இப்போ இதுக்கு விட வந்து 0.24, இதுக்கு விட வந்து 0.12. இதே மாதிரி தான் மற்ற கேள்விகளும் செய்கிறது. முக்கியமானது தசத்துக்கு நேர தசத்தை எண்ணி குத்தோணும். எத்தனை தானம் தசம் இருக்கோ அத்தனை தானம் தசம் குத்தோணும். மற்றதெல்லாம் பெருக்கு இலக்கத்தை இலக்கத்தால் பெருக்கிற மாதிரி தான். இதுக்கும் அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். 12 8ஆல் பெருக்க போகிறோம். தசம் வந்து 0.12 இருக்குது, 0.82 இருக்குது. 8ஆல் 12 பெருக்கும், 8ஆல் 12 பெருக்கும். எண் 2 16, 6 எழுதி ஒரு மிகுதி. எண் 2 16, 6 எழுதி ஒரு மிகுதி. எண் 1 8, 8 3 9, 96 இதுக்குரிய விட. ஆனால் தசம் இப்போ குத்தும்.
தசம் குத்துறதுக்கு இதுலேருந்து ஒரு தானம் முன்னுக்கு, ரெண்டு தானம் முன்னுக்கு இதில் தசம் இருக்குது. அதே மாதிரி இதில் இருந்து ஒரு தானம் முன்னுக்கு தசம் இருக்குது. மொத்தமாக மூன்று தானம் முன்னுக்கு தசம் இருக்குது. அப்போ கீழேருந்து ஒரு தானம், ரெண்டு தானம், இன்னொரு தானம் தேவை இல்லையன்றபடியாக அதுக்கு பூஜ்ஜியம் போட்டு தசம் குத்துறோம். புரியும் நினைக்கிறேன். இங்கே ஒரு தானம், இங்கே ஒரு தானம், ரெண்டு தானம், கீழேயும் ஒரு தானம், மூன்று தானம் இருக்குது. அதனால் மூன்று தானம் தள்ளி வாரம். ஒரு தானம் இல்லைன்றபடியாக அதுக்கு பூஜ்ஜியத்தை போட்டு தசம் குத்துறோம். அதுக்கு முன்னுக்கும் பூஜ்ஜியம். அப்போ இதுக்கு விட வந்து 0.096 தசத்துக்கு பின்னுக்கு ஒரு இலக்கமாக சொல்லுவாங்க. அது சம்மந்தமாக ஏற்கனவே காணொலி போட்டோம், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். இதை பார்த்துட்டு அதை பார்க்கல இதை பார்த்துட்டு பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதே மாதிரி தான் நாலாவது கேள்வியும் செய்ய போகிறோம். இதை எப்படி செய்தோம்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இலக்கத்தை இலக்கத்தால் எப்படி பெருக்கிறோமோ அதே மாதிரியே பெருக்கி போட்டு தசத்தை மட்டும் எண்ணி குத்துறோம். 1 2 1 மொத்தமாக 3. ஆகவே பின்னுக்கு இந்த 1 2 3 தான் இருந்தாலும் தசம் குத்தி இருக்கும். அவ்வளோதான். அதில் பூஜ்ஜியம் இல்லைன்றபடியாக பூஜ்ஜியம் கொண்ட போட்டு தசம் குத்தி இருக்கும். இதே மாதிரியே நாலாவது செய்ய போகிறோம். 0.25 0.55ஆல் பெருக்க போகிறோம். 0.25 0.55ஆல் பெருக்க போகிறோம். 0.55ஆல் பெருக்க போகிறோம். முதல்ல இலக்கத்தை இலக்கத்தால் பெருக்குவோம், பிறகு தசம் குத்துவோம் நாங்கள். இப்போ இதை எப்படி பெருக்கணும்னு பார்ப்போம். முதல்ல பின்னுக்கு இருந்து பெருக்கின்னு பார்ப்போம். பின்னுக்கு இருந்து பெருக்குவோம். ஈரிலக்க பெருக்கல் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இப்போ பார்ப்போம். 5 5ஆல் பெருக்கிறேன். ஐ 5 25, 5 எழுதி 2 மிகுதி. 5 2ஆல் பெருக்கிறேன். ஐ 2 10, 10 2 12. பூஜ்ஜியத்தால் பெருக்க தேவையில்லை. அதாவது பின்னுக்கு இருந்து இந்த இலக்கத்தால் பெருக்கிட்டோம், பூஜ்ஜியத்தை பெருக்க தேவையில்லை. அதே மாதிரி இந்த இலக்கத்தால் பெருக்க போகிறோம். இந்த இலக்கத்தால் பெருக்கி முடிச்சது இந்த இலக்கத்தால் பெருக்க போகிறோம். இந்த இலக்கத்தால் பெருக்கி அதுக்கு நேராக தான் நாங்கள் வர்ற விடையை போடணும். இது ஈரிலக்க பெருக்கல் சம்மந்தமாக இருக்குது. பெருக்கல் சம்மந்தமாக காணொலிகள் இருக்குது, அதை பார்த்துக்கொள்ளுங்க நீங்கள். 5 5ஆல் பெருக்கினா ஐ 5 25, அதே மாதிரி தான் ஐ 5 25, 2 மிகுதி. 5 2ஆல் பெருக்கினா ஐ 2 10, 10 10ஓட 2 கூட்டினா அதே மாதிரி 12. கீழேயும் ஒரு 100, மேலேயும் ஒரு 125, கீழேயும் ஒரு 125. ஆனால் ரெண்டாவது இலக்கத்தோடு பெருக்கும்போது, ரெண்டாவது இலக்கத்தை பெருக்கும்போது அதுக்கு நேராக தான் ரெண்டாவது இலக்கத்துக்கு எழுதணும். இப்போ இதை ரெண்டையும் கூட்டி விட்டால் ஈரிலக்க பெருக்கல் கூட்டுறதுக்கு சமன் 7 2 1. இது ஈரிலக்க பெருக்கல் சம்மந்தமாக 25 55ஆல் பெருக்கிறது அப்படின்னு பெருக்கி போட்டிருக்கோம். ஈரிலக்க பெருக்கல் சம்மந்தமாக இங்கே முக்கியமான என்ன செய்ய போகிறோம்னா தசம் குத்த போகிறோம். தசம் குத்த போகிறோம். தசம் குத்துறதுக்கு எங்களுக்கு எத்தனை இலக்கம் ஒன்று தெரியணும். இதுலேருந்து ஒரு தானம், ரெண்டு தானம், ரெண்டு தானம் தள்ளி தசம் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் ஒரு தானம், ரெண்டு தானம் தள்ளி தசம் இருக்குது. மொத்தமாக 4 தானம், 1 2 3 4 தானம் தள்ளி தசம் இருக்குது. ஆகவே இங்கேயும் 4 தானம், 1 2 3 4 தானம் தள்ளி இங்கே தசம் குத்துவோம்.
1 2 3 4 தான் இருந்தாலும் இங்கே தசம் குத்திட்டு முன்னுக்கு ஒரு பூஜ்ஜியம் போடுறோம். ஆகவே 0.12 குத்துறதா முக்கியம். தசம் வந்து இதில் தசம் வருது 0.127. அவை நாலாவது குறி விட கிடைச்சிட்டுது. நாலாவது குறி விட 0.175. இதே மாதிரியே நீங்கள் ஐந்தாவது குறி விடையே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஐந்தாவதுக்கு என்ன விட வருமென்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் அடுத்த காணொலியோடு சந்திப்போம். அடுத்த காணொலிகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். தசமங்கள் சம்மந்தமாக வேணுமெண்டா அதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். என்ன வேணுமோ அதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் அடுத்த காணொலி சம்மந்தமாக சந்திப்போம். நன்றி.